Adavu நண்பர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம். குழந்தை பருவத்திலிருந்து பார்த்து பழகிப்போன பாரம்பரிய terukoothu nadagam, இந்த கலைகளை எதிர்கால தலைமுறைக்கு கொண்டு போகணுன்ற நோக்கத்தோட இந்த Adavu யூடியூப் சேனலை எங்களுடைய சொந்த செலவுல நடத்திக்கிட்டு வரோம். எங்களுடைய இந்த வேலையை நாங்க தொடர்ந்து செய்யணும்னா உங்க ஒவ்வொருத்தருடைய உதவியும் அவசியமா இருக்கு. உங்களுக்கு விருப்பம் இருந்தா இந்த கியூஆர் கோடை பயன்படுத்தி உங்களால் முடிந்த உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு அளிக்குமாறு அன்போட கேட்டுக்கிறோம்.
தவழும் நிலவாம் தங்கரதம் தாரகை பதித்த மணி மகுடம்,
தமிழ் நிறமா தங்கரதம் தாரகை பதித்த மணிமகுடம்
தவழும் நிலவாம் தங்கரதம் தாரகை பதித்த மணி மகுடம், குயில்கள் பாடும் கலைக்கூடம் கொண்டது எனது அரசாங்கம், குயில்கள் பாடும் கலைக்கூடம்.
கொண்டது எனது அரசாங்கம். உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக. உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக.
காற்று மிதக்கும் ஒலிகளிலே, கடலில் தவழும் அலைகளிலே,
காற்று மிதக்கும் ஒலிகளிலே, கடலில் தவழும் மலைகளிலே,
காற்றில் மிதக்கும் ஒலிகளிலே, கடலில் தவழும் அலைகளிலே, இறைவன் இருப்பதை நான் அறிவேன், அவனே என்னை தான் அறிவான்.
இறைவன் இருப்பதை நான் அறிவேன், என்னை அவனே தான் அறிவான்.
நான் அறிவேன், அவனை
உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக. உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக.
எல்லாம் எனக்குள் இருந்தாலும் என்னை தனக்குள் வைத்திருப்பான்.
எல்லாம் எனக்குள் இருந்தாலும் என்னை தனக்குள் வைத்திருப்பேன்,
எல்லாம் எனக்குள் இருந்தாலும்
என்னை தனக்குள் வைத்திருப்பேன்.
அன்னை மனமே என் கோவில், அவளே என்றும் என் தெய்வம்.
அன்னை மரமே என் கோவில், அவளை என்றும் என் தெய்வம். உலகம் பிறந்தது எனக்காக,
ஓடும் நதிகளும் எனக்காக.
ஆ ஆ லலலா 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 லலலா.
வணக்கம். நீலவானுக்கு நிலவு சொந்தம், கடல் நீருக்கு அலை சொந்தம், கவியால கவிஞனுக்கு கற்பனை சொந்தம், புவியால மன்னனுக்கு புகழ் சொந்தம். இந்த அரசுக்கு நான் சொந்தம். இந்த முல்லை நாட்டு இளவரசன் பெயர் தான் மோகன்ராஜி. பாட்டுக்கு ஒரு புலவராம் பாரதியாரு, நம் பெருந்தலைவர் கர்ம வீரர் காமராஜர்.
பாட்டுக்கொரு புலவனா பாரதியாரு, நம் பெருந்தலைவர் கர்ம வீர காமராசரு,
பாட்டுக்கு ஒரு புலவராம் பாரதியாரு,
நம் பெருந்தலைவர் கர்ம வீர காமராசரு.
பகுத்தறிவை பரவ செய்த பெரியாரு.
பகுத்தறிவை பரவ செய்த பெரியாரு. இத பாரு.
இந்த
பாருக்குள்ளே அவருக்கு ஈடு யாரு? இந்த பாருக்குள்ளே அவருக்கு ஈடு யாரு? அறிஞர்களை போற்றி பாடுங்கள், அவர் அறிவுரையை மனதில் எண்ணுங்கள். அண்ணல் காந்தியடிகளை எண்ணி பாருங்கள்.
நேரு ஆசியாவின் ஜோதி என்று சொல்லி ஆளுங்கள்.
அறிஞர்களை போற்றி பாடுங்கள், அவர் அறிவுரையை மனதில் எண்ணுங்கள்.
புதுவை தந்த புரட்சி புயல் பாரதிதாசன், தமிழ் புவியளித்த கவியரசு கண்ணதாசன். புதுவை தந்த புரட்சி புயல் பாரதிதாசன், தமிழ் புவியளித்த கவியரசு கண்ணதாசன். பேரறிஞர் அண்ணாவையே மறந்திடாதீர்கள்.
பேரறிஞர் அண்ணாவையே மறந்திடாதீர்கள்.
பேரறிஞர் அண்ணாவையே மறந்திடாதீர்கள். அவர் விட்டு மாறிடாதீர்கள்.
அவர் போற்றுவிட்ட பாதை மாறி சென்றிடாதீர்கள்.
அவர் போட்டுவிட்ட பாதை மாறி சென்றிடாதீர்கள்.
போற்றிவிட்ட பாதை மாறி சென்றிடாதீர்கள்.
பேரறிஞர் அண்ணாவையே மறந்திடாதீர்கள்.
பேரறிஞர் அண்ணாவையே மறந்திடாதீர்கள். அறிஞர்களை போற்றி பாடுங்கள், அவர் அறிவுரையை மனதில் எண்ணுங்கள்.
அறிஞர்களை போற்றி கப்பலோட்டிய சிதம்பரத்தை கருதி பாருங்கள். அந்த கொடி பிடித்த குமரனையே நினைத்து பாருங்கள்.
அந்த கொழுப்பிடித்த குமரனை
கப்பலோட்டிய சிதம்பரத்தை கருதி பாருங்கள். அந்த கொடி பிடித்த குமரனையே நினைத்து பாருங்கள். பேரறிஞர் அண்ணாவையே மறந்திடாதீர்கள்.
பேரறிஞர் அண்ணாவையே மறந்திடாதீர்கள்.
பேரறிஞர் அண்ணாவையே மறந்திடாதீர்கள். அவர் மாறிடாதீர்கள்.
அவர் போற்றுவிட்ட பாதை மாறி சென்றிடாதீர்கள்.
அவர் போட்டுவிட்ட பாதை மாறி சென்றிடாதீர்கள்.
போற்றிவிட்ட பாதை மாறி சென்றிடாதீர்கள்.
பேரறிஞர் அண்ணாவையே மறந்திடாதீர்கள்.
பேரறிஞர் அண்ணாவையே மறந்திடாதீர்கள். அறிஞர்களை போற்றி பாடுங்கள், அவர் அறிவுரையை மனதில் எண்ணுங்கள்.
நிலம் காத்து நெறி காத்து மன்னனின் குலம் காக்கும் வேந்தனாய், புலம் காத்து புகழ் காத்து போற்றின மக்களின் நலம் காக்கும் தலைவனாய், மரபு வழியில் மாண்பு குன்றாமல் ஆட்சி புரிந்து வருகின்றேன். வாழ்வில் வெளிச்சம் தேவை. அதற்கு வளையல் தொழில் வன்மையான உழைப்பு வேண்டும். அறிவில வெளிச்சம் வேண்டும். ஆன்றோர்கள் அனுபவங்களை பயில வேண்டும். உறவுகளை வெளிச்ச வேண்டும். அன்பை விளக்கி அற வணக்கம் கரங்களால் மனித மனங்களை மாற்ற வேண்டும். வீரம் உயரப் பெற வேண்டும். மரம் மறைய வேண்டும். அறம் தழைக்க வேண்டும். என் மக்கள் என்னை இறைவனை போற்ற வேண்டும். என்னுடைய காவலன் சென்றான் மணிபுரி நாட்டுக்கு வரிபணம் வாங்கி இதற்கான வழியை எதிர்பார்ப்போம்.
ஐயா வணக்கம் ஐயம்மா, வணக்கங்க ஐயா.
சென்ற காரியம் என்ன ஆயிற்று?
நீங்க சொன்ன பிரகாரம் அந்த மணிபுர நாட்டுக்கு போனங்க. அந்த நாட்டு மன்னரை பார்த்தேன், வரிப்பணம் கேட்டேன், கொடுக்க மறுத்துட்டாருங்க.
கொடுத்தானா? என்ன
வேண்டாம் போர் மாலை சதி சொல்லிட்டாரு ஐயா.
போர் மொழியா?
ஆமாங்க ஐயா, விடாத
என்ன ஆணவனுக்கு? டாய் புறப்படு, படையோடு பாவி நாட்டை செல்லுவோம்.
விடாதீங்க.
படையோடு பாவிரத்தை செல்லுவோம்.
படையோடு பாவி நாட்டை செல்லுவோம். தடையே இல்லை வாட்டி வதக்கிட,
தடையேயில வட்டி வதச்சிட படையோடு பவிரந்து செல்லுவோம்.
தடையே இல்லை வாட்டி வதக்கிட பாவி நாட்டை.
எங்க பேசுது வீரவே என் மகன் ராஜ் வாடா உக்கால வாடா.
டாய், யார் கொக்களவி தரை தரையில் சார்ந்த ஜாதி.
ஏய் உக்கால அவன் தான். ஏய் அங்க பேசுறான், எங்க பேசுறான் போடா.
டேய், எவருக்கு நான் லிகிதம் அனுப்பினாய்?
டேய்
மணிபுரி நாட்டு மன்னனுக்கு வரி பணம் மூன்று வருடம் வரி பணம் கட்டவில்லை, அதற்காக லிகிதம் அனுப்பினேன்.
எதற்காக? நீ பேரரசாக இருந்தால் உனக்கு நாங்கள் கப்ப பணம் கட்ட வேண்டுமா? கட்ட முடியாது தட்டி பயலே.
முதல்
உனக்கு பணம் வேண்டும் என்றால் என்னை வென்று உன் பணத்தை பெற்றுக்கொள்.
முதல்ல நீ யாரடா நீ?
மணிவெளி நாட்டு முப்படை தளபதி ஆள வந்தான்.
ஆள வந்தான் ஆள வந்தான் ஆள வந்தான் கட்சியில பேர.
ஓ,
வாடு வாடு.
முப்படை தளபதி ஆள வந்தான்.
ஆமா பீரு பீர் பீர்
நீ ஆ வீரா, நீ தளபதி யார்? ஆனால் உன்னுடைய வார்த்தையிலே அடக்கம் கிடையாது, அனுபவம் கிடையாது, ஆணவமான பேச்சா இருக்கிறது.
பிறவி குணமடா.
டாய் தளபதி யாரு? வரிப்பணம் கட்ட மறுத்து விட்டீர்கள், அதனால் போர் தொடுக்க புறப்பட்டு விட்டேன்.
உனக்கு பணம் வேண்டும் என்றால் என்னை வென்று உன் பணத்தை பெற்றுக்கொள்.
யார் உன்னையா? நீ என்ன சாதாரணம்?
அப்படியா?
உன்னை நான் வெல்வதா? இல்லடா, நீ என்ன பார்த்துவோம்.
விடாதீங்க ஆகட்டா.
ம்,
வேண்டாம், ஒழுங்கு மரியாதை சொல்கிறேன். என்னுடைய பார்வைக்கு சிறுபிள்ளை போல் தெரிகிறாய். உன்னை விட்டு விடுகிறேன். உயிர் பிச்சை நான் அளிக்கிறேன்.
டாய் முதல்ல பணத்தை கொடுங்கடா, அப்பதான்டா.
ஏய் துட்டு இல்ல போங்கடா. என்னடி எப்ப பார்த்தா துட்டு கேக்குறீங்க?
ஏய், மூன்றாண்ட வரி பணம் கட்டு.
என்ன துட்டு வாங்கினா கேக்குற பையன் என்னடா பாய்க்கிறதா?
டாய் ஏடா டாய் வாங்குற கொடுக்கறடா.
துட்டு வாங்கினா கேக்குற பையன் என்னடா பாய்க்கான்? எவன்டா ஏறி வச்சான்? குத்துட்டு கேக்குறா. ஆடாங்க போடா போட குத்துட்டு கேக்குற.
யார போடா?
மோகன்ராஜ், இப்போதும் கெட்டுவிடவில்லை. படையை திரட்டிக் கொண்டு செல்கிறேன். சமாதானமாகிவிடேன்.
சமாதானமா? அது என்னுடைய அகராதியில் கிடையாது.
அப்படி என்றால் நான் சொல்லும் வார்த்தை உன் செவிக்கேறவில்லை. குறைக்கிற நாய்க்கு சிறக்க மஞ்சள் பேசினாலும் மதன் குணம் மாறாது. குட்டு சோட்டிலே கைது போதுவதும் சேற்றிலே எருமை புரளுவதும் இவை அனைத்தும் உன்னுடைய குணம். நான் எவ்வளவுதான் எடுத்து வைத்தால் உன் மரம் அடிக்கிறாது. மட்டு மரியாதை விட்டு என்ன
வாடா.
மற்ற மரியாதை விட்டு என கண்டு சட்டம் பேச தகுமா?
மட்டு மரியாதை விட்டு என்ன கட்ட பேச
மற்ற மரியாதை விட்டு என கண்டு சட்டம் பேச தகுமா?
நெய்யை விளையாடி ஏளனம் செய்துட்டாய்.
எண்ணி நகையாடி ஆடல செய்திட்டாள்.
விளையாடி ஏளனம் செய்துட்டாய். மட்டு தட்டி பயலே.
டாய், உன் பொல்லாத பார்வை சொல்லாமல் சொல்லிவிட்டது. நீ செய்யவங்க சீர்கட்ட செயலை பேர் கட்டு போக நேரு வழிவிட்டு வந்துவிட்ட அறிவு கூறுகட்ட அபாயக்குரிய உன் கள்ளை பற்றி அள்ளி போட்டு எடை போட்டு புரிந்து கொண்ட நரி உள்ளத்தை.
நான்
டேய், என்ன சொன்னாய்?
மகன்ராஜ்,
என்ன சொன்னாய்?
என்ன சொன்னாய்?
அப்ப புத்தி கொண்டவனே என்ன சொன்னாய்?
அற்புதத்தை கொண்டு வர நீ என்ன சொன்னாய்?
அப்ப புத்தி கொண்டவனே நீ என்ன சொன்னாய்? சொன்னவாய் கொண்டு மூடுவாய், நீ இழந்து விட்டு ஓடுவாய்.
நான்
சொன்னவாய் கொண்டு மூடுவாய், நீ இழந்து விட்டு ஓடுவாய்.
என்ன சொன்னார்?
குதிக்கிற மாடு முழுசு மக்காது தம்பி, முதலில் அதை அறிந்து கொள்.
டேய்,
வேண்டாம் பிடிவாத குணத்தை விட்டுவிடு.
குதிக்கிற மாடு யாருன்னு தெரியும். டேய், முதல்ல பணம் இல்லையா போர்.
அப்படியா? அடடோ திருட்டு பயல முதலில் சப்பு வேணும். என்னடோ
விடாதீங்க.
திருட்டு பயிர உனது நிலைமை செப்பு வேற கேளடா, எத்தனடி வெல்லடா.
அடடோ திருட்டு பயல முதலில் சப்பு வேணும். என்னடோ என்ன நீ வெல்லடோ?
அந்திரத்தாரா நடக்கும் தந்திர மிகுந்தவனே.
அந்த சரோட தந்திர மிகுந்தவனே தட்டியோ மதியோ மட்டையோ திருட்டு பயல முதலில் சப்பு
மண்டையா செப்பு வேற கேளடா, எத்தனடி வெல்லடா.
வாடா.
டேய், முட்டாள் தொட்டால் சுடு நெருப்பு என்பது கருதாத கருணாகமே, பட்டால் குத்து முள் என்பது எண்ணி பிறந்தது ஈனப்பிறவியே.
ஹே
உள்ளம் இல்லை காம பள்ளம் ஆசிவரி வெள்ளம் இருண்ட இல்லம் சொல்லின் செல்லின் கள்ளம். இந்த உலகத்தை அளந்தாலும் உன்னால் என்னோட செய்ய முடியாது. டேய், அடே தளபதியாரே, என்னடா எதிர்த்து நீ பேசுற?
அப்படியா? ஆகட்டா
அட என்னடா ஏன் எத்தனை பேசுற சொல்லடா.
என்னடா எதிர்த்து நீ பேசுற? இல்லடா, தன்னை அறியாம தாறுமாறாகவே தன்னை அறியாம தாறுமாறாகவே என்னடா எதிர்த்து நீ பேசுற?
சோப வல்லவ பேசுறாய்.
ஆகட்டா.
ஐயா ஐயா,
அடா பாவிங்க,
தருதல பயலே.
அடா படுபாவி.
இதுக்கு தானே நான் பின்னாடியே நின்று இருந்தேன்.
டேய்,
எப்படியும் உன்னை ஜெயிக்க முடியாதுன்னு தெரியும், அதுக்கு தான் நான் அங்கே நின்று இருந்தேன்.
நீ நீங்களா ஒரு ஆண் பிள்ளைங்களா?
டேய், எப்படியோ ஒண்ணு என்ன என்ன டேய், அது போல முதல்ல நீ அடி பண்ணி எனக்கு தெரியும்டா, அதுக்கு தானே பின்னாடி நின்று இருந்தேன்.
டேய், அடா பாவிங்க, நேருக்கு நேரா மோதணும், பின்னாடி முறக்க.
யா
என்ன ஏய்,
ஏய், நீ பேரரசாக
நீ வீரனா நீ? அட கோழைங்களே.
ஏதோ ஒன்று கைது பண்ணுமா விடு.
இருந்தாய். பார்த்தாயா இந்த தருதலையை தர தர என்ற மணிமணி நாட்டுக்கு அழைத்து வரலாம்.
ஆ ஆ நான் ஏத்துன்னு வரேங்க, நீங்க போங்க.
ஆகட்டா.
டேய், எங்க நாட்டு கைதிகள் நீங்கள்,
டேய்,
ஐயா
என் பின்னாடியே வாங்க.
இவன் லஞ்சம் வாங்கிட்டு இரு இரு, ஏண்டா லஞ்சம் நான் வாங்கிட்டு வாங்கிட்டீங்க?
இல்லைங்க.
கம்முனுக்கிறேன்.
ஏங்க ஒரு குவார்டரு பிரியாணி வாங்கி.